ஆட்சி அதிகாரத்தை பாதுகாத்தது. அதற்கு பின்பு இது முதல் நிகழ்வு தானே. முதலாளித்துவத்துக்கும் தொழிலாளி வர்க்கத்துக்கும் நடந்த தள்ளுமுள்ளு தொடரத்தானே செய்யும், அதில் ஏற்றத்தாழ்வு வரத்தானே செய்யும். முதலாளித்துவம் ஏகாதிபத்திய சதிகளால் சோவியத் அரசு வீழ்ந்திருக்கலாம். சோவியத் அரசு வீழ்ந்ததே தவிர செங்கொடி வீழவில்லை, ஒருபோதும் வீழவில்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த செங்கொடி இன்றைக்கும் சோவியத் ரஷ்யாவிலே கோடானு கோடி மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஒரு முதலாளித்துவவாதி தானே இன்றைக்கு சோவியத் ரஷ்யாவில ஆட்சி பீடத்தில் இருக்கிறான். அவனால அமெரிக்க ஏகாதிபத்தியத்தோடு நட்புறவு காட்ட முடியுதா? இல்ல. ரஷ்யாவிலே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள். இது செங்கொடி உருவாக்கி கொடுத்த பாதை. இன்றைக்கும் ரஷ்ய தேசத்தில் பொதுத்துறை நிறுவனங்களை எதுவும் செய்ய முடியவில்லை. அது மட்டுமல்ல, மாமேதை லெனின் உலக பாட்டாளி வர்க்கத்தின் ஒப்பற்ற தலைவன், தொழிலாளி வர்க்கத்தை அதிகாரத்தில் அமர்த்திய மாபெரும் புரட்சியாளன். அவருடைய உடல் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. கோடானு கோடி மக்கள் போய் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை தொடுவதற்கு அங்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவவாதிகளுக்கு தைரியம் வரவில்லை. நிறைய சொல்ல முடியும். இன்றைக்கும் சொல்றேன், என்ன செங்கொடி, இன்றைக்கும் நான் கம்பீரமா சொல்ல விரும்புகிறேன், எந்த கொடியையும் விட உலகத்திலே தலை நிமிர்ந்து கம்பீரமாக பட்டொளி வீசி பறக்கிற கொடி செங்கொடியாகத்தான் இருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மறுக்க முடியுமா? 130 கோடி மக்களை கொண்ட மக்கள் சீனம் மாசேதுங் தலைமையிலே.